முந்தி விநாயகனே முழுமுதற்கடவுளே, அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றேன். பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன். பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய். சிவனாரின் திருமகனே, செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே, வெற்றிகளைத் தருபவனே. பைரவரின் குரு கவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய். பைரவாசரணம் பைரவாசரணம், பாவங்கள் போக்கும் பைரவாசரணம். ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களை காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம். துன்பம் தனை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர், தூய மனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர். நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே, நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே. பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே. தாயாயிருந்தெம்மை தாங்கிடவே வந்திடுவீர், தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே. சேயாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய், சிரம் தாழ்ந்திப் பணிந்தோமே உந்தன் திருவடியே. காவல் தரும் தெய்வமே கால பைரவரே, கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய். நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார். ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திரிந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே, ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே, உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே, ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே. இஷ்ட தெய்வமாயிருப்பவரே, எங்களை காத்திடுவாய். எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய். துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் பைரவரே. தூபதீபம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ.
இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய். இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய். கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய். குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன். தேய்பிறை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம். தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம். நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னையப்பா, உன்னையன்று எங்களுக்கு வேறு துணை இல்லையப்பா.
தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிவோமே பைரவா.
மயிருளை அகற்றிடவே பேரொளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள்வீர். தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனம்தான் தருபவரே. சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி உடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவா, வரம் தரும் வள்ளலே வணங்குவோம் உன்னடிகள். வறுமையினை தீர்க்கின்ற வற்றாத அருட்கடலே.
நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான்
குருவாக வழிபடும் ஆசானே.
புவனமெல்லாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணூலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே. கிரகதோஷம் யாவினுக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதை கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே.
உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம். ஊழ்வினையை நீக்கிடப்பா, உறுதுணையாயிருந்திடப்பா. உன்னையே கதி என்று உன் கோயில் தேடி வந்தோம். சரணடைந்த எங்களது சங்கடத்தை போக்கிடுவாய். அடியாரின் துன்பத்தை அடியோடு அழிப்பவரே ஆபதுத்தாரணர் என்று உனை உலகம் அழைக்கிறதே.
வடியாத கண்ணீரை வற்றும்படி செய்திடுவாய். வளமான வாழ்வுக்கு வழிகாட்டும் வல்லவரே. கடைக்கண்ணால் பார்த்துவிட்டால் கவலைகள் தீருமையா. கிரகசாந்தி ஏற்பட்டு பாதிப்புகள் அகன்றிடுமே. உப்பிலா மிளகு வடை உனக்காக எடுத்து வந்தோம். செவ்வரளி மாலையினை சீராக தொடுத்து வந்தோம்.
தப்பேதும் செய்திருந்தால் பொறுத்திடப்பாதயவுடனே தடை நீக்கி கருணையுடன் எங்களை நீ காத்திடப்பா. தன்னிகர் இல்லாத ஸ்ரீயோக பைரவரே,
தரணியை ஆளும் எங்கள் ஸ்ரீ மகா
பைரவரே.
பக்தர்களை பரிவுடன் காக்கும் பைரவரே, சந்ததி செழிக்க சகல நலம் தருபவரே. இத்திருக்கோவிலிலே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் தொடங்கி மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் வரையில் ஆறு தினங்களும் சம்பக சஷ்டி நடைபெறுமே.
அச்சமயம் வருகின்ற அடியவர் வாழ்வில் ஆனந்தம் பெருகிடச் செய்யும் பைரவரே. உற்சவ நேரத்திலே அஷ்டபைரவா உனக்கு யாகமுடன் அபிஷேகம் ஆராதனை நடைபெறுமே. அர்ச்சனையும் ஆராதனையும் பல மணி நேரம் தொடரும். அண்டிய வினைகள் அத்தனையும் விலகும்.
நிச்சயம் எண்ணியது கைகூட நீ அருள்வாய். நிழலாகத் தொடர்ந்து வந்து எம்மை காத்திடுவாய். அசிதாங்க பைரவா, உரு பைரவா, சண்ட பைரவா, குரோதன பைரவா, உன்மத்த பைரவா, கபால பைரவா, பீஷண பைரவா, சம்ஹார பைரவா என்று உனை எட்டு பெயரிலும் போற்றி.
குழந்தை வரக்கூடாது, அந்த சைடு திரும்பி.
அன்றொரு நாளிலே ஹிரண்யாட்சகன் என்றொரு அசுர குலத்தவன் சிவனை நினைத்து தவமிருந்தான்.
குழந்தை வரம் வேண்டி கடும் விரதம் புரிந்தானே. குறை தீர்க்கும் ஈசனை உறுதியுடன் நம்பினானே. தாருகாவன அழிவிற்குப் பின்னாலே ஈசனவன் ஆழ்ந்ததொரு நிஷ்டையிலே லயித்திருந்தார்.
அவ்விடத்தே வந்த தேவி உமையவள் விளையாட்டாக ஈசனது கண்களை